சந்திரரே சூரியரே சாமியே எந்துணையே
சரி,
இந்திரர்க்கு இளையவரே இந்திரர்க்கு இளையவரே என்ன சொல்லி கூப்பிடுவேன்? வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்புதாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலதாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்புதாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலதாண்டி.
ஆத்தோரம் கொடிக்கானா அரும்பரும்பா வெத்தலையா, ஆத்தோரம் கொடிக்கானா அரும்பரும்பா வெத்தலையா, போட்டாலும் சவக்குதிலே புதுமணியிலே ஓ எலும்பு சம்பள சவப்பு
அப்புறம்
இஞ்சி மரப்பா உரப்பு, இஞ்சி மரப்பா உரப்பு,
எலும்பு சம்பள சவப்பு
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்புதாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலதாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்புதாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலதாண்டி.
ஆஹா, நல்லா வர்ணிச்சு பாடுமா.
வெட்டருவா
ஆடா ஆடா,
மீசக்காரா.
என்ன இடையில பிரேக் ஆகுதுங்க?
இல்ல இல்ல, எப்போ தயங்கி தான் பாடுவேன். இன்னைக்கு தயங்கி பாட தேவையே இல்ல.
அதான் ஏன்னு ஏன்
ஏன்னா உங்க மீசையே வெட்டருவா மீச மாதிரி தான் இருக்கு.
அப்ப
மீச என்ன இப்படி இருக்கிற இந்த மாதிரி இந்த கம்பளி பூச்சி
மாதிரி நம்ம கம்பளி பூச்சிக்கு லேசா இருக்குமே அந்த மாதிரி. இதெல்லாம் மீசியாது. ஒரே ஒரு தீக்குச்சி போதும், கறக்கி விட்டுறேன், கொண்டுட்டு போய். இந்த மீசெல்லாம் கொண்டுட்டு சந்திரபாபு மீசெல்லாம் கொண்டு வராத. ஆமா,
வெட்டருவா மீசக்காரா
ஆஹா,
ஆளோடு போகையில யாரை விட்டு கூப்பிடுவேன்? வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்புதாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்புதாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
பச்சலிசி பலகாரோ பகிர்ந்து தின்னோ சில காலோ, பச்சரிசி பலகாரம் பகிர்ந்து தின்னோ சில காலம், ஆகாததே வந்து ஆளுக்கு ஒரு தேசம் போக எலும்பு சம்பள சவப்பு
இஞ்சி மரப்பா உரப்ப, இஞ்சி மரப்பா போறப்ப, வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி, மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
அந்த வராண்டி போனா போராண்டி புதுக்கோட்டை போயில்லதாண்டி.
ஆத்துல தமிழ்
எங்க மண்டையில ஈரத்தை காணா.
காய வச்சுட்டேன் ஃபேன்ல.
காய வச்சுட்டு வந்துட்டியா?
ஆமா, ரெண்டு ஃபேன் வச்சிருக்கேன்.
ரெண்டு ஃபேன், ஒண்ணுக்கு ரெண்டு. சரி ஓகே.
ஐரக்கண்ணே பட்டுடுத்தி தாராளய மல்லியப்பூ பூ முடிஞ்சு வந்தாலுமே வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி.
வானா மதுரையிலே
சரி,
மறிக்கொழுந்து நாத்து விட்டேன்.
நாத்து விட்டீங்களா நாத்து நட்டீங்களா?
நாத்து விட்டு தண்ணியில அப்புறம் நட்டேன்.
நாத்து
மானா மதுரையில பாதி நாத்து நட முடியாம விட்டுட்டேன்,
பாதி நாத்தை மட்டும் நட்டேன்.
மறிக்கொழுந்து நாத்து நட்டேன்.
சரி,
அத அறுக்க பருவம் வந்து ஆளுக்கு ஒரு தேசம் போக எலும்பு சம்பள
இஞ்சி பரப்பா உரப்ப, இஞ்சி பரப்பா உரப்ப,
எலும்பு சம்பள
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி.
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
கீரை அறுக்கையிலே
சரி.
கிழக்கு மலை கருக்கையிலே
ஆஹா,
பழச நினைக்கையிலே
பழச நினைக்கல
என்ன பழச நினைக்கிற என்னம்மா என்ன என்ன தயங்கி தயங்கி தயங்கி.
பழச நினைக்கையில பல்லருவா பட்டுருச்சே. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி,
ஆமா, கிழிச்சு கிழிச்சு போடு போடா.
ஆமா பாதி
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி.
வெள்ளி நிலாவடிக்க வீதியிலே நான் இருக்க,
உண்மை இருப்பா, உண்மையிலே நல்ல விஷயம்.
நல்ல விஷயம், வீதிக்கு போறது நல்ல விஷயம். உண்மையில எவ்வளவு சந்தோஷமா வர்றாங்க உக்காவுக்கு. உன்னை முதல்ல எலி மருந்து வச்சு கொள்றேன் போற
வெள்ளி நிலாவடிக்க
முகரக்கட்டையை பாரு போடுறாங்க வந்திருக்காங்க இந்த பிள்ளையார் ரொம்ப மாதிரி.
வீதியிலே நான் இருக்க, என்ன பள்ளிக்காடு படக்க சம்மதமாகவும் மனசு எலும்பு சம்பள
இஞ்சி பரப்பா உரப்ப, இஞ்சி பரப்பா உரப்ப, மதுரை சுண்ணாம்பு தாண்டி, புதுக்கோட்டை போயில தாண்டி, மதுரை சுண்ணாம்பு தாண்டி, புதுக்கோட்டை போயில தாண்டி.
எலும்பு சம்பள வந்தா வராண்டி போனா போராண்டி போனா போராண்டி
உசிலம்பட்டி ஊருக்குள்ளே
அட என்ன என்னமோ உசிலம்பட்டி ஊருக்குள்ள உசிலம்பட்டி ஊருக்குள்ள நம்ம இப்படி பஞ்சாயத்து பண்ற என்ன என்ன நடந்துச்சு பொண்ணு கேக்குறேன். ஆமா, ரொம்ப பஞ்சாயத்து மாதிரி இருக்குது.
அமைதியா இருக்காங்களே,
உசிலம்பட்டி ஊருக்குள்ள உசிலம்பட்டி ஊருக்குள்ள என்ன ஆமா,
நம்மளே எவ்வளவு உற்சாகமா பாடுறோம். அவங்க அப்படி சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்காங்க.
என்ன?
நம்ம ஊர் பேர் கரெக்டா சொல்றேனா இல்லையா?
உசிலம்பட்டி தானே?
இந்த ஊர் பேர் உசிலம்பட்டி தானே? ஆமாவா இல்லையாங்க? அட பேசுங்க.
ஆமா, உசிலம்பட்டி தான்.
ஆமாவா? நாங்க எல்லா ஊருக்கு போய் அவங்க ஊர் பேரை சொன்னோம்னா அவங்க நல்லா கைத்தட்டி விசில் அடிப்பாங்க. நீங்க எல்லாம் ரொம்ப அமைதியா உட்கார்ந்துருக்கீங்க.
ஐயா,
நீங்க கைத்தட்டி விசில் அடிச்சாதான் நம்ம ஊருக்கு நல்ல பெருமை.
என்ன
இந்த ஊர்ல பிறந்தது உங்களுக்கு சந்தோஷமா இருக்குதா இல்ல ஏன்டா அந்த ஊர்ல பிறந்த பக்கத்து ஊர்ல போய்
பிறந்திருக்கலாம்னு நினைச்சிட்டீங்களா?
ஆமா, நம்ம ஊருக்கு பெருமை எல்லாம் சொல்லணும்.
இல்ல இது எல்லாம் இங்க இருக்கிறதெல்லாம் உசிலம்பட்டிக்காரா தானே? இல்ல ஆண்டிப்பட்டி, அரசப்பட்டி, வேப்பம்பட்டி, புளியம்பட்டி
அது மாதிரி இல்ல?
திரும்பவும் ஊர் பேர் சொல்லுவோம். அப்பம்போது கை தட்டி நல்லா விசில் அடிப்பாங்க பாருங்க.
ஆமா, பாப்போம், எங்க பாப்போம்.
உசிலம்பட்டி ஊருக்குள்ளே
ஆ, ஆஹா. சூப்பர்.
வந்திருக்கோம் மக்கள் முன்னே.
சரி,
நீங்க பாட்டு பாட வந்தீங்களா, சேட்டை பண்ண வந்தீங்களா?
ஆ.
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி.
பார்த்த நடி ஓ முகத்தே.
அது அங்க பாடி.
ஆமா, பகைச்ச நடி என் ஜனத்தை.
நல்ல விஷயம்,
நல்ல விஷயமா. அப்படி பகைக்கிற அளவுக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? என்ன
இந்த கருத்த மச்சானையும்.
கருப்பு.
ஆமா, கருப்பு தான், கருப்பு தான் அழகு. ஆமா,
சகப்பு. நீங்களாம் சகப்பு இருப்பீங்க.
எடுத்து பாரு, மைய வருமா? எடுத்து கொடுக்குறியா நீ? தெரியாம தான் கேக்குறேன்.
இந்த கருத்த மச்சானையும் காதலிச்ச நீ கபத்தை வந்தாவராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி, வந்தாவராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி, வந்தாவராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
கருத்த மச்சான் என்ன பண்ணாங்க?